சென்னையில் நடைபெறக்கூடிய முக்கிய நிகழ்வுகளை சென்னை ரவுண்டப்பில் தொகுத்து வழங்குவதற்காக நான் ஹரீஷ் மனோகரன்.
நான் லக்ஷ்மணன் பழனி. ஆமாம் ஹரிஷ், இப்போ அரையாண்டு தேர்வுலாம் வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு முடிஞ்சு இன்னைக்கு வந்து ஸ்கூல் ஓப்பனிங் ஆயிருக்கு. ரீ ஓப்பனிங் இன்னைக்கு ரீ ஓப்பனிங்கு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் எவ்வளோ எனர்ஜெட்டிக்காக அந்த ஸ்கூலுக்குலாம் வந்துட்டு இருக்காங்க. இப்போ
அந்த எனர்ஜெட்டிக்கை பற்றி நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா இப்போ உள்ள மாணவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த அரையாண்டு தேர்வு முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளைக்கு கழித்து ஸ்கூலுக்கு வராங்கும்போது ஒரு ரொம்ப சந்தோஷமாக தான் அவங்க அப்பா அம்மா கூட வந்திருக்காங்க. ஏன்னா நான் படிக்கிற காலத்துலனா நான் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்குலேஷன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த லீவ் முடிஞ்சு ஸ்கூலுக்கு போகிறது ஒரு ரொம்ப கஷ்டமான விஷயமா தான் பார்ப்பேன். ஆனால் இப்போ இருக்க அந்த குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்வமாக ஸ்கூலுக்கு வராங்க. இந்த அரையாண்டு தேர்வு முடிஞ்சதுக்கப்புறம் இந்த டேர்ம் ரெண்டாவது டேர்ம் வரனால இந்த அந்த சனி ஞாயிறுலேயே பார்த்தீங்கன்னா இந்த முந்தின நாளே பார்த்தீங்கன்னா இந்த அரசு அரசு பள்ளிகளில் அதுக்கான ரெண்டாவது டேர்முக்கான புக்குங்கள்லாம் நேற்றே வழங்கியிருக்காங்க. அதை வாங்கிக்கிட்டு தான் இன்றைக்கி அவங்க பேரண்ட்ஸோடு வந்திருக்காங்க. மேலும் அந்த காட்சிகளை பார்த்துட்டு வந்துடலாமே. அரையாண்டு தேர்வு விடுமுறைகள் முடிந்து இன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு பள்ளிகள் திறக்கப்பட்டு வந்த நிலையில் நேற்றைய தினமே பல பள்ளிகளுக்கு அந்த இரண்டாம் கட்ட புத்தகங்களானது வழங்கப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் ஒரு புறம் இந்த இடைநிலை ஆசிரியர்கள் கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக சென்னை மட்டும் இல்லாமல் அனைத்து மாவட்டங்களும் சென்னையில் பல்வேறு முக்கிய இடங்களிலும் அவர்களது தொடர் போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறார். குறிப்பாக அவர்கள் அந்த அவர்கள் அந்த சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை எடுத்திருக்கும் பொழுது இன்று இந்த பள்ளிகளானது திறக்கப்பட்டிருக்கிறது. அதே சமயம் நாம் நின்று கொண்டு இருக்கும் இடம் சென்னை அசோக் நகரில் இருக்கக்கூடிய பெண்கள் மேல்நிலை பள்ளியின் வளாகத்தில் நின்று கொண்டிருக்கும். இந்த பகுதியிலும் குறிப்பாக இன்று பள்ளிகளானது திறக்கப்பட்டு வந்த நிலையில் வழக்கம் போல் அந்த விடுமுறைகள் முடிந்து மாணவ மாணவிகள் ஒரு புத்துணர்ச்சியோடு அவர்கள் வகுப்புக்கு செல்லக்கூடிய அந்த காட்சிகளை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக அந்த அரசு பள்ளிகளில் ஐந்தாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு இடைநிலை ஆசிரியர் பாடம் கற்பிக்கப்பட்டு வந்த நிலையில் தமிழகத்தில் அறுபதாயிரத்துக்கு மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர்கள் பணியாற்றும் நிலையில் ரெண்டாயிரத்தி ஆறு ஜூன் மாதத்துக்கு முன்பு பணியில் சேர்ந்தவர்களுக்கு அதன் பின் பணியில் சேர்ந்தவர்களுக்கு வெவ்வேறு ஊதியம் வழங்குவதுதான். இது ஒரு வேறுபாடு கலந்து கொண்டுதான் சம வேலைக்கு சம ஊதியம் என்ற நிலையில் அனைவருக்கும் ஒரே மாதிரியான அடிப்படை சம்பளத்தை நிர்ணயிக்க வேண்டும் என கோரிக்கையை வலியுறுத்தி சென்னையில் பல்வேறு பகுதிகளை தொடர் போராட்டங்கள் நடத்தி வருகிறார்கள். நேற்று பத்தாவது நாளாக சென்னை ஓமந்தூரார் அரசு மருத்துவமனைக்கு எதிராக உள்ள ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தால் பின்னர் அவர்கள் கைது செய்யப்பட்டு பல மண்டலங்களில் இருக்கக்கூடிய அடைக்கப்பட்டு வந்தனர். இது குறித்து இடைநிலையில் இருக்கக்கூடிய அந்த பதவி மூப்பு ஆசிரியர் இயக்குனத்தின் மாநில பொதுச் செயலாளர் ராபர்ட் கூறியது, எங்களுக்கு இந்த தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி அளிக்கப்பட்டிருந்த அந்த சம வேலைக்கு சம ஊதியம், அதே சமயம் அந்த தேர்தல் வாக்குறுதியை வலியுறுத்த வேண்டும் என பல்வேறு அந்த கோரிக்கைகளை முன்வைத்து அந்த போர் கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக அந்த இடைநிலை ஆசிரியர்கள் அவர்கள் போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். அதாவது மட்டும் இல்லாமல் இன்று பதினொன்றாவது நாளாக இந்த போராட்டமானது நீடிக்கும் என்று தெரிவிக்கிறார்கள். மேலும் இவர்கள் இந்த போராட்ட களத்தில் மேற்கொள்ளும் பொழுது அரசு அவர்களுக்கு இன்னும் வரை எந்த ஒரு செவிகள் சாய்க்கவில்லை, எந்த ஒரு ஒரு பேச்சுவார்த்தையும் அவர்கள் ஈடுபடவில்லை என குறிப்பாக அந்த பள்ளி கல்வி அமைச்சர்களை குற்றச்சாட்டு வைத்திருக்கிறார்கள். அதே சமயம் இது போன்ற இது பன்னிரெண்டாம் நாளாக பதினோராம் நாளாக இருக்கும் பொழுது இன்னும் வரக்கூடிய நாட்கள் அரசு எங்களுக்கு செவி சாய்க்கவில்லை என்னால் இந்த போராட்ட காலமானது மேற்கொண்டு இந்த இடைநிலை ஆசிரியர்கள் உண்ணாவிரதம் போராட்டத்தில் நாங்கள் மேற்கொள்ள உள்ளோம் என தயாராக இருக்கிறார்கள். மேலும் இந்த ஆசிரியர்கள் வகுப்புக்கு வராமல் இந்த இடைநிலை ஆசிரியர்கள் இந்த போராட்டத்தை மேற்கொள்ளும் பொழுது பள்ளிகள் திறந்து இருக்கிறதால் மாணவ மாணவிகள் படிப்புக்கு ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. அதற்கு அரசு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பெற்றோர்கள் சார்பாகவும் ஒரு கருத்துக்கள் பகிர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி லட்சுமணன், இப்போ அந்த ஸ்கூலும் திறந்துட்டாங்க. ஆனால் இப்போ வந்து இந்த இடைநிலை ஆசிரியர்கள் வந்து அவங்க வந்து வகுப்புக்கு வராமல் அவங்க போராட்டத்தில் கையில் எடுத்திருக்காங்க. நீங்கள் தான் அந்த போராட்டத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க, அதை நீங்கள் என்ன அப்டேட் எது இருக்கா?
ஆமாம் ஹரிஷ், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வந்து ஒரு பத்து நாள் கழிச்சு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு இன்னைக்கு ஸ்கூலுக்கும் போயிருக்காங்க. இந்த பத்து நாளில் வந்து இடைநிலை ஆசிரியர்கள் தொடர்ந்து போராட்டங்களை பண்ணிட்டு வராங்க. இது வரைக்கும் பெருசாக கல்வியில் பொறுத்தவரையும் அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காது இந்த குழந்தைங்களுக்கு கொடுக்க கல்வியை பொறுத்தவரையும். ஏன்னா அந்த ஸ்கூல் லீவ் இருந்தனால பெரிய பிரச்சனை இருக்காது. பட் இன்னைக்குலேருந்து கண்டிப்பாக ஒரு இஷ்யூ ஆயிருக்கும். ஏன்னா வந்து தமிழ்நாடு முழுவதும் அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர்கள் இருக்காங்க. இப்போ இவங்க பார்த்தீங்கன்னா பத்து நாளாக தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு வராங்க. என்ன காரணத்துக்காகன்னு பார்த்தீங்கன்னா சம வேலைக்கு சம ஊதியம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க தொடர் போராட்டங்களை பண்ணிட்டு வராங்க. இன்னைக்கு பதினோராவது நாளாக சென்னை எழும்பூர் ரயில்வே நிலையம் அருகே பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர்கள் பேரணியாக சென்று தன்னுடைய எதிர்ப்புகளையும் தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அடுத்த கட்ட போராட்டம் இன்னும் தீவிரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நேற்று வந்து மனித சங்கிலி போராட்டம் வந்து சிவானந்த சாலையில் மேற்கொண்டாங்க. இன்னைக்கு எழும்பூர் ரயில் நிலையம் அருகே பார்த்தீங்கன்னா ஒரு பேரணி நடத்திருக்காங்க. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பங்கேற்று தங்களுடைய எதிர்ப்புகளையும் தெரிவிச்சிருக்காங்க. உடனடியாக அரசு இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. இந்த காட்சிகள் எந்த அளவுக்கு பார்த்துட்டு வந்துடலாம்.
ஆசிரியர்கள் வீதிக்கு வந்தாச்சு. ஊதிய உயர்வு கேட்கவில்லை.
முத்தான முதல்வரே, முத்தான முதல்வரே, அன்பான அமைச்சரே, நீதி கொடுங்கள், நீதி கொடுங்கள், நீதி கொடுங்கள்.
ஆசிரியர்கள் வீதிக்கு வந்தாச்சு. ஊதிய உயர்வு கேட்கவில்லை, உரிய ஊதியம் கேட்கிறோம்.
ஆமாம் ஹரிஷ், இப்போ சென்னையில் வந்து அதிகமான நடைபாதை ஆக்கிரமிப்புகள்லாம் அதிகமாக போயிட்டு இருக்கு. இப்போ சென்னை கே கே நகரில் கூட இன்னைக்கு ஒரு செய்தி எடுத்திருந்தீங்க. என்ன இஷ்யூ அங்கே போயிட்டு இருக்கு இப்போ?
ஆமாம் லட்சுமணன், இப்போ நடைமேடை ஆக்கிரமிப்பு நீங்கள் சொன்ன மாதிரி சென்னை ஃபுல்லாக அதிகரித்து தான் இருக்குது. இப்போ ஒரு நடைமேடை ஆக்கிரமிப்பு அந்த பகுதியில் நடக்குதுன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த பொருட்களோ அல்ல வாகனத்தை யார் அப்புறப்படுத்துவா? காவல்துறை தானே அப்புறப்படுத்துவாங்க.
ஆமாம், அவங்க தான் அப்புறப்படுத்தணும்.
ஆனால் கே கே நகரில் அந்த சிவன் பார்க் இருக்குல்ல, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நடைமேடை முழுவதும் வண்டிகள்லாம் நிறுத்தியிருக்காங்க, இருசக்கர வாகனங்கள்லாம். அது எல்லாமே நிறுத்தினது பார்த்தீங்கன்னா அந்த காவல்துறையாக கையகப்படுத்தப்பட்ட வாகனங்கள் தான் நிறுத்தியிருக்காங்க அந்த வழியாக. குறிப்பாக இதில் யார் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னா அந்த பார்க்குக்கு வரக்கூடிய அந்த முதியவர்கள் முதியவர்கள் நடைபயிற்சி மேற்கொள்ள அதிகமாக வருவாங்க அந்த காலை நேரங்களும் மாலை நேரங்களும். அவங்க அந்த நடைமேடையில் நடக்க முடியாமல் சாலை ஓரமாக நடக்கலான்னு பார்த்தாலும் சாலை ஓரங்களும் பார்த்தீங்கன்னா அந்த கனரக வாகனங்களை நிறுத்தி வச்சிடுறாங்க. அதனால் அவங்க நடு ரோட்டில் தான் போகும்போது எதிரிலேருந்து வாகனங்கள்லாம் லைட்டாக இடிச்சிருது. அந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டும் வச்சுருக்காங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு நபர் வந்து அந்த இன்ஸ்பெக்டரே அங்கே ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய அந்த காவல்துறையிலே போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த இங்கே இருக்கக்கூடிய அந்த வாகனங்கள்லாம் ஏன் ரொம்ப ஒரு மூணு வருஷத்துக்கு மேலே அந்த பகுதியில் இருக்குது, இதை நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா நாங்கள் அங்கே பார்க்குக்கு வரக்கூடியவங்க நாங்கள் சுலபமாக நடைமேடையை பயன்படுத்துவோம்ல, அதை பயன்படுத்த முடியாமல் நாங்கள் சாலையில் நடந்து போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. நான் சொல்கிறபடியே அந்த நடைமேடையில் இருக்கக்கூடிய அந்த வாகனங்கள் காட்சிகளும் மற்றும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கூறிய கருத்துக்களை பார்க்கலாமே.
பார்த்துடலாமே.
சென்னை மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் வந்து இந்த நடைமேடை ஆக்கிரமிப்பு வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து தான் இருக்குது. அந்த வகையில் பார்த்தோம்னா சென்னை கே கே நகரில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்துக்கு எதிராகவே சிவன் பூங்கா இருக்கிறது. இந்த பூங்காவில் இருக்கக்கூடிய நடைமேடை முழுவதும் காவல்துறையால் கையகப்படுத்தப்பட்ட வாகனங்கள் அனை அனைத்தும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்தாலே தெரிகிறது. பொதுவாகவே நடைமேடை ஆக்கிரமிப்பு பண்ணப்பட்ட பகுதிகளில் காவல்துறை தான் காவல்துறை உதவியால் தான் அங்கு இருக்கக்கூடிய அந்த பொருட்களை அகற்றும் பணியானது தீவிரமாக நடைபெறும். ஆனால் இத்தகைய செயல் ஒரு இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய மக்களிடம் ஒரு வேடிக்கையான விஷயமாக தான் இருக்கிறது. ஏனென்றால் சாலை ஓரத்தில் இருக்கக்கூடிய இந்த நடைமேடை முழுவதும் இந்த கையகப்படுத்திய இருசக்கர வாகனம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அதே சமயம் சாலை ஓரம் பார்த்தோம் என்றால் கனரக வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இதனால் பொதுமக்கள் சாலை ஓரமும் நடந்து செல்ல முடியாமல், நடைமேடையில் நடந்து செல்ல முடியாமல் அவர்கள் அந்த நடு சாலையில் நடந்து செல்லும் அவல நிலை தான் இந்த கே கே நகர் பகுதியை பொறுத்தவரைக்கும் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இந்த காலை நேரங்களும் மற்றும் இந்த மாலை நேரங்களும் அதிக பொதுமக்கள் இந்த பூங்காவிற்கு வருவது ஒரு வழக்கமான விஷயமாக தான் பார்க்கப்படுகிறது. அதில் குறிப்பாக அந்த முதியோர்கள் அவர்களது நடைபயிற்சி மேற்கொள்வது வருவதற்கு இந்த நடைமேடை ஒரு சுலபமாக இருக்கும். ஆனால் இந்த நடைமேடையில் இருக்கக்கூடிய இந்த இருசக்கர வாகனத்தால் அவர்கள் இந்த நடைமேடையில் மேலே நடந்து செல்ல முடியாமல் அவர்கள் சாலையில் நடந்து செல்லும் பொழுது எதிரிலிருந்து வரக்கூடிய அந்த வாகனங்கள் மேலே அவர்களுக்கு ஒரு விபத்து அடையும் ஒரு பயமாக தான் இந்த பூங்காவிற்கு தினம் தினம் வந்து கொண்டு போகிறோம் என்று சொல்லியிருக்கார்கள். மேலும் இந்த நடைமேடையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வாகனங்கள் எவ்வளவு நாளாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, அதே சமயம் பொதுமக்கள் என்ன மாதிரியான இடையூறுகள் ஆகிறார்கள் என பொதுமக்கள் கூறிய கருத்துக்களை பார்க்கலாமே.
பொது பொதுமக்கள் நடக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார் ஆக்சுவலாக ஆக்சுவலாக ஏன்னா இது வரது சிவன் பார்க் ஃபுல்லாக வராங்க, வயசானவங்க நடந்து வராங்க. ஸோ அவங்க நடந்து போகும்போது வாக்கிங் போயிட்டு முடிஞ்சு போகும்போது இங்கே இந்த பக்கம் வண்டி இந்த பக்கம் கார் நிற்கிறதுனால இந்த பஸ்ஸு போகிறதுனால மக்கள் வந்து ரோட்டில் நடந்து போகிற மாதிரி இருக்குது சார். ரொம்ப அவதிக்குள்ளாராங்க சார் மக்கள். இது வந்து எத்தனை தடவையோ நம்ம புகார் கொடுத்தும் எந்த பயனும் இல்லை சார். இதில் ஆக்சுவலாக இது நடவடிக்கை எடுக்கிற மாதிரியும் தெரியல. இதில் இது நடவடிக்கை எடுத்தால் ரொம்ப நல்லா இருக்கும் சார்.
நடைமேடையே இல்லையே இங்கே. எங்கே இருக்குது?
என்னவா இருக்கு, என்ன காரணம் இங்க நடைமேடை இல்லாத?
பைக்கை ஃபுல்லாக நடைமேடையில் பைக்காக இருக்குது, அதனால் வர முடியல. அதனால் ரோட் சைடில் வரோம்.
எவ்வளவு நாளா அந்த
இல்லை, இது ஆக்சுவலாக இந்த போலீஸ் ஸ்டேஷனில் அந்த இது பிடிக்கிறாங்களே, டிடி கேஸில் பிடிக்கிறாங்களே, அதனால வந்து எல்லாமே இந்த பார்க்கிங்கில் போட்டு வச்சுருக்காங்க, நடமாடையில் போட்டு வச்சுருக்காங்க. பகல்லே பார்த்தீங்கன்னா எனக்கு கிராசிங் வருது, வேன்லாம் வருது பாருங்கள். ஸோ நடமேடை கிளியர் பண்ணாங்கன்னா நாங்கள் நடமேடையில் வருவோம். ஸோ அந்த பைக் இருக்கனால நாங்கள் ரோட்டில் தான் வர மாதிரி இருக்குது. ஆக்சிடெண்ட்டும் அதிகமாக வருது, அடிக்கடி நடக்குது. எங்களுக்கு இந்த டேர்னிங்கில் அடிக்கடி நடக்குது.
உள்ளே வண்டி நிற்க வச்சுருக்காங்கல்ல, எப்படி நடந்து வர முடியும்? அதனால தான் இப்படி வரோம்.
இதனால வாகனங்கள் உங்களுக்கு இடையூறு ஆகலையா நான் ரோட்டில் நடந்து போறதுக்கு?
ஆமாம் சார், என்ன பண்ண சொல்கிறீங்க சொல்லுங்கள். போக இது மாதிரி பண்ணியிருக்காங்க, நாங்கள் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். ஓரமாக தான் வரோம்.
இதுக்குன்னு தனியாக குடோன் தனியாக ஏற்பாடு பண்ணி கொண்டு குப்பை கொண்டு கொட்டுறாங்கல்ல, அது மாதிரி கொண்டு போய் சேர்த்துட்டு இது நடைமேடை அழகாக பண்ணியிருந்தால் இப்படி வண்டி வச்சுருக்காங்க. என்ன பண்ண முடியும்? நேராகவும் இல்லை பாருங்கள், அங்கே அப்படி இருக்குது. அங்கே வரும்போதே விலகணும்னு வச்சுக்கோங்க, பின்னாடி வந்து அடிச்சிடுறான். விலகி தானே வரணும், அவ்வளோ பெரிய விலகி தான் வரணும். அது மாதிரி இருக்குது. இதெல்லாம் ஒரு தீர்வு காணணும். இங்கே மட்டும் இல்லை, எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லையும் இந்த ட்ரிபிள் இருக்கிறதும் செய்யுது. அவங்கள குற்றம் சொல்லி தப்பு இல்லை. ஏன்னா வர்றாங்க, லைசன்ஸ் இல்லாமல் வர்றாங்க, வண்டிக்கு லைசன்ஸ் இல்லை, ரோட் டாக்ஸியில் ஒன்றும் இல்லை, பிடிச்சி வைக்க வேண்டியிருக்கு. அவங்க எங்கே வீட்டில் வண்டி வைப்பாங்க, இங்கே தானே வச்சா அவனை ஒரு வழியில் இல்லை. வாடகைக்கு அப்பார்ட்மெண்ட் பிடிக்க முடியும்? பிடிக்க முடியாது. அதனால இதுக்கு ஒரு வழி அரசாங்கமே இதுக்கு ஒரு வழி ஏற்பாடு பண்ணி தனியாக வச்சிட வேண்டியது. இல்லை டக்குன்னு ஒரு ஒரு மாதம் பார்க்கணுன்னா ஏலம் விட்டுறணும். வண்டி நம்பரை குறித்து ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு ஏலத்தை விட்டுற வேண்டியது. ஏலத்தை விட்டாச்சுன்னா காசு கவர்மெண்ட்டுக்கு சேரும்.
அதே சமயம் இந்த நடைமேடையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து வாகனங்களும் இன்றோ அல்ல நேற்றோ மட்டும் நிறுத்தி வைக்கப்படவில்லை, பல ஆண்டுகளாக இந்த பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டுதான் வருகிறது. அதே சமயம் இங்கே இருக்கக்கூடிய அந்த பொதுமக்கள் கூறிய கருத்துப்படி இங்கே இங்கே இருக்கக்கூடிய அந்த அனைத்து நடைமேடைகள் இருக்கக்கூடிய வாகனங்கள் அனைத்தும் அதாவது காவல்துறை தரப்பில் வருடத்திற்கு ஒரு முறை அல்லது இரண்டு முறையாவது அந்த கையகப்படுத்திய வாகனங்கள் அனைத்தும் ஏலத்தில் விடுவது ஒரு வழக்கமான விஷயம்தான். அது போன்ற ஏலங்களில் இங்கு இருக்கக்கூடிய வாகனத்தில் விட வேண்டும், அல்லது இதற்கு ஒரு மாற்று வழியாக அரசு தரப்பிலிருந்து ஒரு ப ஒரு இடம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அப்பொழுது இங்கு இருக்கக்கூடிய அந்த நடைமேடையில் இருக்கக்கூடிய அந்த வாகனங்கள் அனைத்தும் அகற்றப்படும். பொதுவாக பொதுமக்கள் அவர்கள் நடந்து செல்ல ஒரு சுலபமாக பார்க்கப்படும். அதே சமயம் பொதுமக்களுக்கு நண்பனாக இருக்கக்கூடிய காவல்துறை அதை அக்கறை கொண்டு இங்கு இருக்கக்கூடிய அனைத்து வாகனங்களையும் அப்புறப்படுத்த வேண்டும் என இந்த பூங்காவுக்கு வரக்கூடிய பொதுமக்கள் எதிர்பார்க்கப்படுகிறார்கள். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு சென்னை ரவுண்டப் நிகழ்ச்சி தொடரும்.
உங்கள் News 7 tamil மற்றும் News 7 tamil பக்தி யூடியூப் சேனலில் தினம் ஒரு தெய்வத்தின் வழிபாடு. திங்கட்கிழமை தீயாக மாறி தான் என்ற அகந்தையை அளித்த சிவபெருமானின் பாடல்கள். செவ்வாய்க்கிழமை செய்த வினையை மன்னித்து சேவர் கொடியாக தன் கையில் ஏந்திய முருகனின் பாடல்கள்.
புதன்கிழமை அகத்திய மாமுனியின் கமண்டலத்தில் அடைந்த காவிரியை விடுவித்த விநாயகர் பாடல்கள்.
கணேசம் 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 கணேசம்.
வியாழக்கிழமை ஹரிஹர புத்திரன் ஐயப்பனின் அருள் பெறும் பாடல்கள்.
ஐயப்பா சுவாமியே சரணம் ஐயப்பா.
வெள்ளிக்கிழமை ஆதிசக்தி அம்மனின் அருள் பெறும் தெய்வீக பாடல்கள். சனிக்கிழமை சயன கோலத்தில் பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் பெருமானின் பாடல்கள். தினமும் காலை ஐந்து முப்பது மணிக்கு காண தவறாதீர்கள்.
குப்பை தொட்டி வச்சு அங்க பாருங்க, அதை எடுங்க.
இது தருவாங்களா தர மாட்டாங்களான்னு ஒன்றும் தெரியல.
உள்ள பாத்ரூம் போனால் ஃபுல்லு சகதி தான்.
இது ஒரு ரெண்டு கிலோமீட்டர் சுத்திட்டு தான் போற மாதிரி வழியே இருக்கு.
நாங்க கஷ்டப்பட்டு தான் இருக்கிறோம் காலத்துக்கும்.
இதெல்லாம் இங்க தான் நாங்கள் வேலை செய்யறதுலாம் இங்க தான்.
நிலத்தடி நீரை ஃபுல்லாக கலக்கும். கலந்துனா ஜிடிஎஸ் லெவல் வந்து ஐயாயிரம் ஆறாயிரம் போயிடும்.
எங்களுக்கு அந்த வெஸ்ட் ரூம் கட்டி கொடுத்தீங்கன்னா
ரொம்ப கஷ்டமா இருக்குது. அடிச்சு பார்த்தா தண்ணியா வரல.
எனக்கும் கையில லைட்டா கீரி தான் இருந்தது. எனக்கு
இவ்வளோ தூரம் போய் நாங்கள் தண்ணி தூக்கணும் வரோம். வெள்ளம் வந்துட்டே இருக்கு.
நாளைக்கு வரமாட்டாங்க எதனா ஒண்ணுன்னா.
மக்களுக்கு ரொம்ப பாதிப்பு.
ஆக்ஷன் எடுக்கணும்.
வாராண்டி வாராண்டி தங்கக்கட்டு, அம்புக்கு போராண்டி சிங்கக்குட்டி, கேட்காத கேள்வி ஒண்ணு கேட்க போராண்டி.
உங்கள் News7 Tamil மற்றும் News7 Tamil பக்தி யூடியூப் சேனலில் தினம் ஒரு தெய்வத்தின் வழிபாடு. திங்கட்கிழமை தீயாக மாறி தான் என்ற அகந்தையை அளித்த சிவபெருமானின் பாடல்கள். செவ்வாய்க்கிழமை செய்த வினையை மன்னித்து சேவர் கொடியாக தன் கையில் ஏந்திய முருகனின் பாடல்கள். புதன்கிழமை அகத்திய மாமுனியின் கமண்டலத்தில் அடைந்த காவிரியை விடுவித்த விநாயகர் பாடல்கள்.
கணேசம் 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 கணேசம்.
வியாழக்கிழமை ஹரிஹர புத்திரன் ஐயப்பனின் அருள் பெறும் பாடல்கள்.
ஐயப்பா சுவாமியே சரணம் ஐயப்பா.
வெள்ளிக்கிழமை ஆதிசக்தி அம்மனின் அருள் பெறும் தெய்வீக பாடல்கள். சனிக்கிழமை சயன கோலத்தில் பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் பெருமானின் பாடல்கள். தினமும் காலை ஐந்து முப்பது மணிக்கு காண தவறாதீர்கள்.
குப்பை தொட்டி வச்சு அங்க பாருங்க, அதை எடுங்க.
இது தருவாங்களா தர மாட்டாங்களான்னு ஒன்றும் தெரியல.
உள்ள பாத்ரூம் போனால் ஃபுல்லு சகதி தான்.
இது ஒரு ரெண்டு கிலோமீட்டர் சுத்திட்டு தான் போற மாதிரி வழியே இருக்கு.
நாங்க கஷ்டப்பட்டு தான் இருக்கிறோம் காலத்துக்கும்.
இதெல்லாம் இங்க தான் நாங்கள் வேலை செய்யறதுலாம் இங்க தான்.
நிலத்தடி நீரை ஃபுல்லாக கலக்கும். கலந்துனா ஜிடிஎஸ் லெவல் வந்து ஐயாயிரம் ஆறாயிரம் போயிடும்.
எங்களுக்கு அந்த வெஸ்ட் ரூம் கட்டி கொடுத்தீங்கன்னா
ரொம்ப கஷ்டமா இருக்குது. அடிச்சு பார்த்தா தண்ணியா வரல.
எனக்கும் கையில லைட்டா கீரி தான் இருந்தது. எனக்கு
இவ்வளோ தூரம் போய் நாங்கள் தண்ணி தூக்கணும் வரோம். வெள்ளம் வந்துட்டே இருக்கு.
நாளைக்கு வரமாட்டாங்க எதனா ஒண்ணுன்னா.
மக்களுக்கு ரொம்ப பாதிப்பு.
ஆக்ஷன் எடுக்கணும்.
வாராண்டி வாராண்டி தங்கக்கட்டு, அம்புக்கு போராண்டி சிங்கக்குட்டி, கேட்காத கேள்வி ஒண்ணு கேட்க போராண்டி.
உங்கள் News7 தமிழ் மற்றும் News7 தமிழ் பக்தி யூடியூப் சேனலில் தினம் ஒரு தெய்வத்தின் வழிபாடு. திங்கட்கிழமை தீயாக மாறி தான் என்ற அகந்தையை அளித்த சிவபெருமானின் பாடல்கள். செவ்வாய்க்கிழமை செய்த வினையை மன்னித்து சேவர் கொடியாக தன் கையில் ஏந்திய முருகனின் பாடல்கள். புதன்கிழமை அகத்திய மாமுனியின் கமண்டலத்தில் அடைந்த காவிரியை விடுவித்த விநாயகர் பாடல்கள்.
கணேஷம் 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 கணேஷம்.
வியாழக்கிழமை ஹரிஹரபுத்திரன் ஐயப்பனின் அருள் பெறும் பாடல்கள்.
ஐயப்பா சுவாமியே சரணம் ஐயப்பா.
வெள்ளிக்கிழமை ஆதிசக்தி அம்மனின் அருள் பெறும் தெய்வீக பாடல்கள். சனிக்கிழமை சயன கோலத்தில் பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் பெருமானின் பாடல்கள். தினமும் காலை ஐந்து முப்பது மணிக்கு காண தவறாதீர்கள்.
குப்பை தொட்டி வச்சு அங்க பாருங்க, அதை எடுங்க.
இது தருவாங்களா தர மாட்டாங்களான்னு ஒன்றும் தெரியல.
உள்ள பாத்ரூம் போனால் ஃபுல்லு சகதி தான்.
இது ஒரு ரெண்டு கிலோமீட்டர் சுத்திட்டு தான் போற மாதிரி வழியே இருக்கு.
நாங்கள் கஷ்டப்பட்டு தான் இருக்கிறோம் காலத்துக்கும்.
இதெல்லாம் இங்கே தான் நாங்கள் வேலை செய்யறது இங்கே தான்.
நிலத்தடி நீரை ஃபுல்லாக கலக்கும். கலந்துனா ஜிடிஎஸ் லெவல் வந்து ஐயாயிரம் ஆறாயிரம் போயிடும்.
எங்களுக்கு அந்த ரெஸ்ட் ரூம் கட்டி கொடுத்தீங்கன்னா
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அடிச்சு பார்த்தா தண்ணியே வரல.
எனக்கும் கையில் லைட்டாக கீரி தான் இருந்தது. எனக்கு
இவ்வளோ தொழு போய் நாங்கள் தண்ணி தூக்கணும் வரோம். வெள்ளம் வந்துட்டே இருக்கு.
நாளைக்கு வரமாட்டாங்க எதனா ஒண்ணுன்னா.
மக்களுக்கு ரொம்ப பாதிப்பு.
ஆக்ஷன் எடுக்கணும்.
வாராண்டி வாராண்டி தங்க கட்டி, அம்புக்கு போராண்டி சிங்கக்குட்டி, கேட்காத கேள்வி ஒண்ணு கேட்க போராண்டி.
உங்கள் News7 தமிழ் மற்றும் News7 தமிழ்.
லட்சுமணன், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு வேதனைக்குரியான விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஐந்து மாதம் காலமாக இந்த தூய்மை பணியாளர்கள் வந்து அவங்க பணி நிரந்தரம் வேணும்னு சொல்லி போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. இன்னைக்கு அவங்க வந்து இந்த கூவத்தில் இறங்கி அவங்க போராட பண்ணுற அளவுக்கு இன்னைக்கு இறங்கியிருக்காங்க.
ஆமாம் ஹரிஷ், இப்போ நீங்கள் சொன்னது கரெக்டு தான். ஏன்னா வந்து இத்தனை நாளாக பார்த்தீங்கன்னா சாலையோரமாக போராட்டம் பண்ணுவாங்க, இல்லை இந்த மாநகராட்சி அலுவலகம் முன்பு போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. அடுத்த கட்டமாக ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னால் மூலக்கொத்தளம் சுடுகாட்டில் கூட போயிட்டு அவங்க வந்து ஒரு போராட்டத்தை மேற்கொண்டாங்க. இப்போ அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா இந்த கூவ ஆற்றில் இறங்கி தொடர்ந்து இந்த போராட்டங்களை பண்ணிட்டு வராங்க. அவங்களுடைய ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாநகராட்சியின் கீழ் தான் எங்களுக்கு பணி கொடுக்கணும், தனியார் நிறுவனத்தின் கீழே பணி கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கையை வச்சு தான் அவங்க வந்து இந்த தொடர் போராட்டங்களை முன்னெடுத்துட்டு வராங்க. இந்த இன்னைக்கு ரொம்ப அதிகமான கூட்டம் வந்து கூடி தான் இன்னைக்கு வந்து இந்த கூவம் ஆற்றுலையுமே வந்து இந்த போராட்டம் நடந்திருக்கு. இது வரைக்கும் டீசெண்டாக பண்ணிட்டு இருந்தவங்க இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அழுக்குலையும் நாங்கள் வந்து போராட்டம் பண்ணுவோம், ஏன்னா நாங்கள் அழுக்கு தான் நாங்கள் க்ளீன் பண்ணுறோம், அந்த அழுக்குலையும் இறங்கி நாங்கள் போராட்டம் பண்ணுவோம், இப்போவாச்சும் எங்களுக்கு ஒரு முடிவு கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த போராட்டத்தை மேற்கொண்டிருக்காங்க.
இது மட்டும் இல்லாமல் இந்த சாக்கடைக்குள்ளே இறங்கி சாக்கடையை ஃபுல்லாக கையில் அள்ளி கீழே கொட்டுற மாதிரி தொடர்ந்து அவங்களோட போராட்டங்களையும் நடத்தியிருக்காங்க. இந்த போராட்டம் நடத்தினவங்களை வலுக்கட்டாயமாக காவல்துறையினர் பார்த்தீங்கன்னா கைது செய்து பல்வேறு சமுதாய நலக்கூடையிலும் அடைச்சிட்டு வருவாங்க. இது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் நூற்றி ஐம்பத்தி ஆறாவது நாளாக வந்து இந்த போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஐந்து நாள் முடிஞ்சு இன்னைக்கு நூற்றி ஐம்பத்தி ஆறாவது நாளாக வந்து இந்த போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐந்து மாதங்கள் கடந்துமே மாநகராட்சி சார்பாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம அவங்களுடைய அந்த வழக்கை பொறுத்தவரையுமே கிடப்பில் தான் போட்டிருக்காங்க. இது வரைக்கும் நடவடிக்கை எடுப்பாங்களான்னு ஒன்றும் தெரியல. பட் இருந்தாலும் அடுத்த கட்டமாக என்னுடைய போராட்டம் முன்னேறும் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. இந்த காட்சிகள், அதாவது இந்த போராட்டம் பார்த்தீங்கன்னா இந்த சாக்கடைக்குள்ள இறங்கி போராட்டம் பண்ணியிருக்காங்க. இந்த காட்சிகளை ரொம்ப பரபரப்பாக ஏற்பட்டிருக்கு. இந்த காட்சிகளை நம்ம பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
லட்சுமணன், அதே மாதிரி இப்போ நான் வந்து வள்ளுவர் கோட்டம் சைடு போனேன். அங்கே இருக்கக்கூடிய அந்த பேருந்து நிறுத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து தூய்மை பணியாளர்கள் மற்றும் ஒரு ஒரு அதிகாரிகள்லாம் இருந்து சுத்தம் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, ஏதோ ஒன்று பண்ணுறாங்கன்னு சொல்லி அடுத்து அசோக் நகர் சைடு போகிறோம், அங்கேயும் பண்ணுறாங்க. அடுத்து கே கே நகர் சைடு போகிறோம், அங்கேயும் பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ சிட்டிக்குள்ளே இருக்க எல்லா அந்த பேருந்து நிறுத்தத்தையும் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்களே, அது என்ன விஷயம்னு உங்களுக்கு தெரியுமா?
ஆமாம் ஹரிஷ், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வந்து ஒவ்வொரு பண்டிகை காலங்களிலுமே சென்னை புறநகர் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பேருந்து நிறுத்தங்களை வந்து தூய்மைப்படுத்தும் பணி மேற்கொள்ளப்படுவாங்க. அது எப்போ ஒரு சாதாரண வழக்கம் நடைபெற பணி தான். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தை திருநாளான பொங்கல் திருநாளை முன்னிட்டு தான் சென்னை புறநகர் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பேருந்து நிறுத்தங்களை நேற்று முதலிருந்து பார்த்தீங்கன்னா சுத்தம் செஞ்சுட்டு வராங்க. பட் இருந்தாலும் இந்த குப்பைலாம் அதிகமாக போட்டிருப்பாங்க. ஒரு பேருந்து நிறுத்தம்னால ஒரு அதிகமாக குப்பை போட்டிருப்பாங்க, இந்த நோட்டீஸ் ஒட்டியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து தூய்மைப்படுத்தும் பணி தான் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட பேருந்து நிறுத்தத்தை வந்து கிளீன் பண்ணியிருக்கிறதாவும், அடுத்த கட்டமாக இன்னும் சென்னை புறநகர் பகுதியில் இருக்கக்கூடிய இருநூறுக்கும் மேற்பட்ட அந்த பேருந்து நிறுத்தத்தை நாங்கள் தூய்மைப்படுத்த போகிறோம் அப்படின்ற மாதிரி மாநகராட்சி சார்பாக ஒரு தகவலும் தெரிவித்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் எந்த அளவுக்கு இந்த தூய்மை பணி மேற்கொள்ளப்பட்டு வருதுன்னு சொல்லிட்டு இந்த காட்சிகளை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாம் ஹரீஷ், இப்போ தை திருநாள் வேறு வருது. நம்ம சென்னையில் பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்களில் இந்த பொங்கல் கொண்டாட்டம் பொறுத்தவரையுமே மிக விமர்சையாக நடைபெறும். இப்போ சென்னையில் வந்து பொங்கல் கொண்டாட்டம் வந்து தொடங்கிருச்சா, எப்படி போயிட்டு இருக்கு இப்போ?
ஆமா லட்சுமணன், நம்ம தென்னிந்திய பத்திரிகையாளர் யூனியன் சார்பாக ஒரு பொங்கல் ஃபங்க்ஷனானது நடைபெற்றது. இதில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இது யாருக்காகனா நமக்கு பத்திரிகையாளருக்காக தான் இந்த ஃபங்க்ஷனாக நடைபெற்றது. குறிப்பாக இதில் வந்து நம்மளோட ஃபேமிலிஸையும் கூட்டிகிட்டு வந்து அந்த என்ஜாய்மெண்ட் பண்ணியிருக்கோம். அதே மட்டும் இல்லாமல் அங்கே வரக்கூடிய அந்த குழந்தைங்களுக்கு இந்த ஓட்டப்பந்தயம், அப்புறம் அந்த கண்ணை கட்டி இந்த பானை உடைக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு பொங்கல் சம்மந்தமான விளையாட்டுகள்லாம் நடைபெற்றது. இதில் குறிப்பாக பார்த்தோம்னா இதில் வந்து ஒரு சீஃப் கெஸ்ட்டாக கலந்துக்கிட்டு பெரிய பெரிய அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி சினிமா பிரபலங்களும் இதில் பங்கேற்றுக்கிட்டாங்க. நான் சொல்கிறத விட அந்த காட்சிகளை பார்த்துட்டு வரலாமே.
பார்க்கலாமே. மேலும் பல்வேறு நிகழ்வுகளை சென்னை ரவுண்ட் அப் நிகழ்ச்சியில் பார்க்கலாம்.
புத்தரை பத்தி அவங்க சொல்லியிருக்கிற அந்த மைன்யூட்டான ஒரு விஷயம் கண்டிப்பா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நான் நம்புறேன். இதுதான் அந்த படத்தோ இந்த நைன்டி நைன் சிக்ஸ்டி சிக்ஸ் அப்படிங்கிற படத்தோட வெற்றிக்கு அது ஒரு பெரிய பாகமா இருக்கும். ஸோ இதில் நான் வந்து பேயா நடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இல்லை நார்மலான பொண்ணு தான், அப்பப்போ கொஞ்சம் பேய் வரும், கோவம் வர்ற மாதிரி தான் அப்பப்போ பேய் வரும். ஸோ அது ரொம்ப நேச்சுரலாக இருக்கும், யாருக்குமே அது நடிக்கிற மாதிரி தெரியாது. எப்படி நான் கோவப்பட்டா இருக்கணும் அந்த மாதிரி தான் இருக்கும் இதுல. ஸோ அதை நல்லா சூப்பராக என்கரேஜ் பண்ணியிருக்காங்க நம்ம கேமராமேன் சார். சாங்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஆசையாக இருக்கு அந்த சாங்ஸ்ல நாங்கள் இல்லையே அப்படின்னு. எஸ்பெஷலி அந்த ஐயனார் சாங் பார்க்கும்போதெல்லாம், கருப்பன் கருப்பன் சாங் பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப புல்லரிக்குது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவ்வளோ பிரம்மாண்டமா இந்த படம் இவ்வளோ அழகா வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. So I'm very happy for that. இந்த படம் ஆரம்பிச்சதே வந்து நாங்க எப்படி இருந்ததுன்னா, சரி ஓகே ஏதோ ஒரு சின்ன பட்ஜெட்ல ஒரு படம் எடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனா சத்தியமா இந்த ஆடியோ லான்ச்சுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியுது இது சின்ன படம் கிடையாது, இது பெரிய படம்னு. தெரிஞ்சிருந்தா முன்னாடியே சார் கிட்ட கொஞ்சம் ரெமுனரேஷன் அதிகமா கூட கேட்டிருக்கலாம். ஏன்னா எத்தனையோ பேர் வந்து பேமெண்ட்ஸ்ல லாக் இருக்கோ இல்லைன்னா பேமெண்ட்ஸ் கொடுக்காம ஏமாத்துறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும் நம்ம இண்டஸ்ட்ரியில. எனக்கே கூட நடந்திருக்கு. பட் இந்த சார் எப்படி, நம்ம மூர்த்தி சார் எப்படின்னா, வாமா இங்க அப்படின்னு சொல்லி கடைசி நாள் ஷூட்டிங் முடியும் போது முழு அமௌண்ட்டை கிளியர் பண்ணி எனக்கு அனுப்புன ஒரு பெரிய ப்ரொடியூசர் இவங்க. சத்தியமா அதுக்காகவே ரொம்ப ரொம்ப நன்றி சார். ஏன்னா மனமார்ந்து நீ வந்து நல்லா நடிச்சிருக்கேம்மா, இந்தாம்மா உன்னோட ரெமுனரேஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அனுப்பியிருக்கீங்க. யாருமே இதை பண்ணலை எனக்கு.
மேலும் பல்வேறு சுவாரஸ்யமான நிகழ்வுகளோடு மற்றொரு சென்னை ரவுண்ட் அப் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.